வந்தே மாதரம். இது வந்து ஆர்கே நகர் தொகுதி வாக்காளர்கள். செயல்படா அரசின் பொம்மை முதல்வர், செயல்படா அரசின் பொம்மை முதல்வர் இங்கே போட்டியிடுகிறார். ஜெபமணி ஜனதா பொதுச் செயலாளர் ஜே மோகன்ராஜ் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள் 2281 of 2011 மீனவர்கள் கொலை, 403/2014 மின்சார சதி, 29 150 155 2013 சன் டிவியின் 1000 கோடி ஊழல், 18 555 2012 ஆறுகளில் புதை மணல் மரணங்கள் ஆகிய பொதுநலன் சார்ந்த மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் செயலின்மையால் இந்நிலையில் கிடக்கின்றன. எல்லா வழக்கையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அந்த 2281 of 2001 மாத்திரம் இன்னும் உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். மதுவிலக்கு போராளி சசிபெருமாள் உண்ணாவிரதம் இருக்க தன் வீட்டில் இடம் கொடுத்து மதுவிலக்கு போராட்டத்தை உலகமறிய செய்தவர் ஜே மோகன்ராஜ். இலங்கையால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்தியவர் ஜே மோகன்ராஜ். 2016இல் தமிழ்நாட்டில் காமராஜ் ஆட்சி அமைய ஜெபமணி ஜனதா கட்சி வேட்பாளர் ஜே மோகன்ராஜ் அவர்களை பேட்டரி சின்னத்தில் வாக்களித்து ஆதரிப்பீர். உங்கள் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ், உங்கள் சின்ன பேட்டரி டார்ச் அப்படிலாம் போட்டு பின்னாடியும் பேட்டரி டார்ச், காந்தி படம், காமராஜ் படம், நெல்லை ஜெயமணி படம் எல்லாம் போட்டால் எவ்வளோ தெரியுமா ஓட்டு? 118 ஓட்டு. இது எதற்காக இந்த சின்ன வீடியோன்னா, இது பேலட் EVM electronic voting மிஷினில் ஃப்ராடு பண்ண முடியும், பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 2003லேருந்து சட்டமன்ற தேர்தல் நின்னா 100 ஓட்டு, 150 ஓட்டு, 77 ஓட்டு, 88 ஓட்டு தான் விழுந்துக்கிட்டு இருக்குது. இது 2006இல் என் கட்சி சார்பாக ஒருத்தர் ஆர்கே நகரில் நின்னார். ஜெபமணி ஜனதா கங்காதுரை, சீரியல் நம்பர் 7, கங்காதுரை ஜெபமணி ஜனதா 480. ஒரே ஒரு 2 நாள் தான் நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம் அவருக்கு. அவருக்கு 480 ஓட்டு. நான் பொம்மை முதல்வர் அப்படின்னு போட்டு கலாட்டா பண்ணி 118 ஓட்டுன்னா என்ன அர்த்தம்? இவிஎம்மில் ஃப்ராட் பண்ண முடியும், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்எல்ஏ தேர்தலாம் கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஜெயஹிந்த்.